இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா நீங்கள் கூட சில சாமியார்கிட்ட பணத்தை ஏமாந்துருக்கலாம். இப்போ புதுசாக வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்களாவது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இதுக்கு மேலேயும் பணத்தை யாருக்கிட்டையும் ஏமாறாதீங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வருதுன்னா அந்த பிரச்சனையை நம்மளே ஃபேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப உங்களுக்கு மனவேதனையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கோயிலில் போயிட்டு சாமிக்கிட்ட உங்களோட குறைகளை சொல்லுங்கள். மனிதன்கிட்ட நீங்கள் உங்கள் குறைகளை சொன்னால் கண்டிப்பாக அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அவனும் ஒரு மனிதன் தான். சாமியார்னு சொல்லி உங்களுக்கு இந்த பரிகாரம் பண்ணுறேன் அந்த பரிகாரம் பண்ணுறேன்னு சொல்லி உங்களை ஏமாற்றி அவங்க பணத்தை வாங்கி அவங்க குடும்பத்தை தான் அவங்க காப்பாற்ற பார்ப்பான். சரிங்களா? உங்ககிட்ட வாங்கி அவங்க தான் சந்தோஷமாக இருக்காங்க. நீங்கள் அப்போ கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் கிளியர் ஆகும். கிளியர் ஆகாமலாம் இருக்காது. அப்படியே உங்கள் லைஃப்லாம் போகாது. ரொம்ப மட்ட லெவலில் இருக்கவன் ஹை லெவலில் போயிருக்கான், ஹை லெவலில் இருக்கவன் மட்டமாக இருக்கான். இந்த மாதிரிலாம் நடக்கும். அது வந்து விதி. சரிங்களா? நீங்கள் கடவுள்கிட்ட போயிட்டு உங்களோட பிரச்சனையை அங்கே சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் எந்த இஷ்யூவாக இருந்தாலும் கிளியர் ஆகும். உடனே எதுவுமே கிளியர் ஆகாது. இப்போ நீங்கள் ஒரு சாமியார் போய் பார்த்துட்டீங்க. அந்த சாமியார் வந்து உங்களுக்கு நான் இந்த பரிகாரம் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு அமௌண்ட் வாங்கி அவரே உங்களுக்கு 3 மாதம் டைம் கொடுப்பார். உடனே கொடுக்க மாட்டார். அந்த 3 மாதத்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கே தானாகவே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒர்க்கு உங்களுக்கு முடிஞ்சிடும். சப்போஸ் ஒரு ஜாப் கிடைக்கல, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்ட்டு அவர்கிட்ட போவீங்க. எங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போவீங்க. இல்லை எனக்கு இந்த லேண்டு வந்து என்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட போவீங்க. ஒரு ஒரு விஷயத்துக்கு போகும்போது அவங்க வந்து உங்களுக்கு டைம் கேட்குறது 6 மாதம், 3 மாதம், 1 வருஷம். உடனே எந்த சாமியாரும் இப்படி உடனே முடியும்னு சொல்ல மாட்டாங்க. இந்த 6 மாதம், 3 மாதம், 1 வருஷன்றது உங்களுக்கு தானாகவே அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிடும். நீங்கள் உங்களோட மனசு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் கோயிலுக்கு போங்க. உங்கள் பிடிச்ச தெய்வத்துக்கிட்ட போயிட்டு நீங்கள் வேண்டுதல் வைங்க. உங்களுக்கு சில விஷயம் அந்த மனசு சந்தோஷப்படும் போது ஒரு ஒரு ஸ்டெப்பாக நடக்கும்போதும் உங்களுக்கு தெரியும், ஓ தானாகவே இது நடக்குதுன்ட்டு. ஒரு மனிதனால் கண்டிப்பாக அந்த விஷயத்தை கிளியர் பண்ண முடியாது. சரிங்களா? அவங்க உங்ககிட்டேருந்து பணத்தை வாங்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா நிறைய புது சாமியார் பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த சில சேனல்லாம் பார்க்கும்போது ஒன்றுமே புரியல, அவ்வளோ காமெடியாக இருக்குது. சரிங்களா? நான் சொல்ல விரும்பலை. மக்கள் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சில சாமியார்கிட்ட ஏமாறாதீங்க. சில பேர் வந்து ஸ்பீச் கொடுப்பாங்க. நான் நிறைய பேர் கேட்டிருக்கேன், சிவனை பற்றி ஸ்பீச் கொடுப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் சாமியார் கிடையாது, உங்களுக்கு நான் சில விஷயத்த சொல்ல விரும்புகிறேன், அதனால் நான் சொல்கிறேன், என்னை சாமின்னு சொல்லி யாரும் என்னை வணங்காதீங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அவரோட ஸ்பீச்செல்லாம் நான் கேட்டிருக்கேன், நல்லாயிருக்கும். சில பேர் நான் சாமியார் சொல்லி வேஷத்தோடு நிற்கிறது, உங்களுக்கு அருள் தர மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் என்ன எனக்கு சத்தியமாக புரியல. நீங்களும் போயிட்டு அவங்களுக்கு ஆர்த்தி எடுக்கிறது, அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறீங்க. அது ஆள் செட்டிங்கா என்ன ஏதுன்னு தெரியல. அவ்வளோ ஃபேமஸ் ஆகிறீங்க. ஒரு ஒரு சாமியார் புதுசாக வந்தால் அவங்களுக்கு ஃபேமஸ் ஆகிறீங்க. நீங்கள் ஃபேமஸ் ஆக்க ஆக்க மக்கள் போயிட்டு ஏமாறுறாங்க. அதை யோசித்து பாருங்கள். யாராவது ஒருத்தர் சாமியாராக வராங்கன்னா அவங்கள ஃபேமஸ் ஆக்காதீங்க. இப்போ திருவண்ணாமலையில் போனீங்கன்னா நிறைய சாமியார் இருக்காங்க. அவங்கவுங்க ஒரு ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க. அவங்க அமைதியாக இருப்பாங்க, யார்கிட்டையும் போக மாட்டாங்க, யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அங்கே இருப்பாங்க. இவங்கள கூட நம்ம ஒரு விதத்தில் பார்க்கும்போது சாமியார்னு சொல்லலாம். அவங்கக்கிட்ட நம்ம போயிட்டு சில ஆசீர்வாதம் பண்ணிட்டு நம்ம அப்படியே திருவண்ணாமலை கிரிவலம் வந்துகிட்டே இருப்போம். சரிங்களா? சில பேர் ஒரு பெரிய இடத்த வச்சுட்டு இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்காக மக்களை அதிகமாக வர வச்சு நான் சொன்னால் பலிக்கும், நான் சொன்னால் நடக்கும்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்கள வந்து மனசுக்குள்ளே ஏற்றி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள வர வச்சு அவங்ககிட்ட இருந்து பணத்தை பிடுங்குறது, இதெல்லாம் ரொம்ப தவறு. ஏன்னா நீங்கள் மக்கள் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் இவங்ககிட்டேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். உங்களுக்கு ஒரு இஷ்யூ இருக்குன்னா நீங்கள் எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை வேண்டுங்க. மனிதனை நம்பி நீங்கள் போகாதீங்க. போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை அவங்க ஏமாற்றிடுவாங்க. ஏமாற்றி உங்ககிட்ட இருக்க பணத்தை அவங்க எடுக்க தான் பார்ப்பாங்க, தவிர உங்களுக்கு அவங்க நல்லதை செய்ய முடியாது. சரிங்களா? நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வேண்டுங்க. மற்றவங்கள நம்பி நீங்கள் போகாதீங்க. உங்களுக்கு பரிகாரம் செஞ்சு தரேன், அந்த செஞ்சு கொடுத்தா உங்களுக்கு நல்லபடியாக எல்லாம் நடக்கும்னு சொன்னாங்கன்னா அதையும் நம்பாதீங்க. ஏன்னா அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. அவங்க செஞ்சு கொடுத்தாலும் உங்களுக்கு அது பலிக்காது. நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நீங்கள் வேண்டுனாலே உங்கள்கிட்ட இருக்க பிரச்சனை படிப்படியாக சரியாகும். அதை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா நம்ம மனிதனாக பிறந்துட்டோம். திருப்பி சொல்கிறேன், நிறைய விஷயத்த பார்க்க வேண்டிய விஷயம்லாம் நிறையா இருக்குது. சந்தோஷத்தையும் பார்ப்போம், கஷ்டத்தையும் பார்ப்போம், திருப்பி சந்தோஷத்தை பார்ப்போம், திருப்பி கஷ்டத்தை பார்ப்போம். இது உங்களுக்கு மாற்றங்கள் வந்து வந்து தான் போகும். ஒரே தடவை அப்படியே சந்தோஷமாக நம்ம இருக்க முடியாது. ஒரே தடவையே நம்ம கஷ்டத்தை அனுபவிக்க முடியாது. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ஸ்டெப்பும் நம்ம போயிட்டு தான் இருப்போம். அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க, யாரையும் நம்பி போகாதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய் வச்சுருப்பாங்க, பல கோடி. ஆனால் அவங்களால ஒரு இட்லி கூட சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு நோய்வாய்ப்பட்டு வீட்டில் இருப்பாங்க. அவங்க எந்த சாமியாரால் குணப்படுத்த முடியுது? சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் யோசித்து நீங்கள் தெளிவாக இருந்தால் மட்டும் மற்றவங்ககிட்ட இருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். யாரையும் சாமியார்னு சொல்லி போயிட்டு அவங்கள மூவ் பண்ணாதீங்க. அவங்கக்கிட்ட பணத்தை வீண் பண்ணாதீங்க. அந்த பணம் இருந்தால் நீங்கள் அதை வச்சு உங்களோட பிஸ்னஸ் பாருங்கள். ஏதாவது ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் இருந்தால் அதை பாருங்கள். இந்த பணத்தையும் கொடுத்துட்டு இன்னும் கடன் வாங்கி நீங்கள் மற்ற விஷயத்த பண்ணிங்கன்னா கடன்காரனா நடு ரோட்டில் தான் போய் நிற்பீங்க. அதனால் ரொம்ப தெளிவாக இருங்க. இது வந்து எப்படின்னா ரொம்ப தாழ்ந்த மக்கள், ரொம்ப கஷ்டப்படுற மக்கள் தான் இந்த மாதிரி போயிட்டு சாமியார்கிட்ட போய்ட்டு ஏமாந்து அவங்க சொல்கிற வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு அந்த பணியோட பண்ணி அவங்க கிட்ட அப்படியே ரொம்ப போயிட்டு ஃபிட் ஆயிடுறாங்க. நீங்களும் டெய்லி போயிட்டு உங்களோட தொழில் பார்த்தா தான் உங்களால் சம்பாதிக்க முடியும். இவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் நடு ரோட்டில் தான் வந்து நிற்பீங்க. அதனால் எந்த சாமியாரை நம்பாதீங்க. நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா சாமியார்ன்றது நீங்கள் போயிட்டு ஒரு ஒரு சித்தரை போய் பார்க்கும்போது தெரியும், எதுக்கும் பார்க்காமல் எதுவுமே அவங்க கேட்காம அவங்களோட விஷயத்த அவங்க பண்ணிட்டு தியானம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி சாமியாராக நம்ம இது பண்ணிவிட்டு வணங்கிட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். இங்கே இருக்கவங்களாம் பணம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அந்தந்த சந்தில் ஒரு ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி நான் சித்தர், நான் வந்து சொல்கிறது நடக்கும்னு சொல்லி மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி அங்கங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க மக்களே. நீங்கள் பணத்தை அங்கங்கே போயிட்டு ஏமாந்து உங்கள் லைஃப்பை வீண் பண்ணிக்காதீங்க. நீங்கள் எது இருந்தாலும் உங்கள் குலதெய்வத்தை போய் வேண்டி அந்த குறைகளை சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த குறைகள் நிறைவேறும். வணக்கம், நன்றி.